கோவில்கள்ல 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துறது எதனாலன்னு தெரியுங்களா? இந்து மதத்துல ஒரு மரபா இது வந்துட்டு கருதிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்க வரலாறுகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. பொதுவான கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, 12 வருடங்களுக்கு ஒரு முறை வந்துட்டு நம்ம கும்பாபிஷேகம் செய்யறோம் அப்படின்னா மேல இருக்க சக்திகள் எல்லாமே குறைய தொடங்குமா, அதனால கும்பாபிஷேகம் செய்து அந்த சக்திகள் எல்லாமே புதுப்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கருதிக்கிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகம் நடந்த அடுத்த 3 வருஷங்களுக்கு கருவறையில வந்துட்டு தெய்வம் இருக்குமாங்க. அதுக்கடுத்த 3 வருஷங்களுக்கு தெய்வம் பலிபீடம் அப்படிங்கிற ஒரு இடத்துல குடியிருக்கும். அதுக்கடுத்து வர்ற 3 வருடங்களுக்கு தெய்வம் கொடிமரத்துல இருந்துட்டு இருப்பாங்களாங்க. அதுக்கப்புறம் வர்ற லாஸ்ட் 3 மந்த்ல தான் கோபுர கலசத்துக்கு தெய்வம் செல்லுவாங்களாங்க. கோபுர கலசத்துல இருக்கிற தெய்வத்தை மறுபடியும் கருவறைக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் 12 வருடங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் கோவில்ல கும்பாபிஷேகம் அப்படின்னு ஒண்ணு குடமுழுக்கு விழா நடத்தப்படுதுங்க.